அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். வரலாற்று சிறப்புமிக்க சைவ சபை அரங்கத்திலே ஒவ்வொரு மாதமும் தொடர் நிகழ்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற தமிழ் முழக்கப் நிகழ்ச்சி 166 நிகழ்ச்சி கூட ஆரம்பித்து நடைபெற இருக்கின்றது. இந்த நிகழ்ச்சிக்கு தலைமையேற்று சிறப்பித்து தருமாறு தமிழ் முழக்கப் பேரவையினுடைய செயலர் அன்பு மாமா மரியாதைக்குரிய நசீர் அவர்களை அனைவரும் கரகோஷத்தோடு மேடைக்கு அழைக்கிறோம். இந்த நிகழ்ச்சிக்கு முன்னிலை வகித்து சிறப்பு செய்கின்ற விதத்திலே மரியாதைக்குரிய சைவநெறி காந்தி ஐயா அவர்களை உங்கள் கரகோஷத்தோடு மேடைக்கு அழைக்கிறோம். இன்றைய நிகழ்ச்சியிலே சிறப்பு விருந்தினராக வருகை தந்திருக்கின்ற காரியாண்டியினுடைய அரசு பள்ளியினுடைய காப்பாளரும் திருச்சி ஹோட்டல் உரிமையாளரும் ஹோட்டல் சங்கத்தினுடைய திருச்சி மாவட்ட தலைவருமாகிய பண்ணையார் மரியாதைக்குரிய ஐயா வெங்கட்ராமன் அவர்களை மேடைக்கு அனைவரும் கரகோஷத்தோடு அழைக்கின்றோம். இன்றைய நிகழ்ச்சியினுடைய கதாநாயகியாகிய அரசு பள்ளி மாணவி அதிக மார்க் எடுத்ததிலே முன்னிலை வகித்த அவர்கள் பெருமை சேர்க்கின்ற வகையிலே கண்ணியை வழங்கிய அந்த பள்ளியினுடைய தலைமை ஆசிரியை ஜான்சி அம்மையார் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். இன்றைய நிகழ்ச்சியிலே புகழுரை ஆற்றுவதற்காக வருகை தந்திருக்கின்ற, அதாவது கவியரசு கண்ணதாசனை பற்றி புகழுரை ஆற்றுவதற்காக வருகை தந்திருக்கின்ற சொற்சுடர் சேரை பாலகிருஷ்ணன் அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். அடுத்தபடியாக சிலம்பை செல்வர் ம.பொ.சி அவர்களை பற்றி புகழுரை ஆற்றுவதற்காக வருகை தந்திருக்கின்ற எங்கள் தமிழ் முழக்கப் பேரவையினுடைய அமைப்பாளர் தேசிய நல்லாசிரியர் செல்லப்பாயா அவர்களை மேடைக்கு அழைக்கின்றோம். இன்றைய நிகழ்ச்சியினுடைய கதாநாயகி வந்துவிட்டார். அனைவரும் கரகோஷத்தோடு அவர்களை மாணவியை வருக வருக என்று வரவேற்கிறோம். தமிழ் முழக்கப் பேரவையுடைய நிகழ்ச்சியிலே நடைபெற்றுக் கொண்ட தொடர் நிகழ்ச்சியாக இருந்தாலும் கூட சில மாதங்கள் மேடையிலே ஒரு சிறு குறை இருந்தது. ஆனால் அந்த குறை நீங்கிவிட்டது. அதற்கு காரணம் மேடையிலே தோன்றியிருக்கிற ஒரு பிறை. இந்த பிறை யார் என்று சொன்னால் என் தமிழ் முழக்கப் பேரவையினுடைய செயலாளர் அன்பு மாமா நசீர் மாமா அவர்கள் சில மாதங்களாக உடல்நிலை சரியில்லாத காரணத்தால் கலந்து கொள்ள முடியவில்லை. ஆகவே மீண்டும் இன்னைக்கு வருகை தந்திருக்கிறது மேடை அமைப்பு அம்சமாக இருக்கிறது. அவர் ஒரு இஸ்லாமியராக இருந்தாலும் கூட, தயவு செய்து யாரும் மதத்தை பற்றி தவறாக நினைக்க வேண்டாம், இஸ்லாமியராக இருந்தாலும் கூட ராமாயணம், மகாபாரதம், இஸ்லாமியமும் கிறிஸ்துவத்தையும் அனைத்தையும் கரைத்து குடித்தவர். எந்த தலைப்பில் எதை வேண்டுமானாலும் பேசக்கூடிய அப்படி வல்லமை படைத்தவர் எங்கள் தமிழ் முழக்க பேரவைக்கு கிடைத்திருக்கிறது ஒரு பெரும் பாக்கியம். ஆக அவர் இந்த மேடைக்கு அவரை வருக வருக என்று வரவேற்கின்றோம். அடுத்தபடியாக நிகழ்ச்சியிலே தூத்துக்குடியிலிருந்து கலந்து கொள்ள வேண்டும் என்கின்ற இந்த சைவ சபையினுடைய ஐயா சைவநெறி தலைவர் சைவநெறி ஐயா காந்தி ஐயா அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றோம். அவர்களும் இலக்கியமாக இருந்தாலும் சரி, ஆன்மீகமாக இருந்தாலும் சரி, அருமையான ஒரு சொற்பொழிவாற்றக்கூடிய வல்லமை படைத்தவர்கள். அவர்கள் இன்று இந்த சபையிலே எங்களுக்கு வந்து சேர்ந்தது தமிழ் முழக்க பேரவை மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறது. நாங்கள் மிகவும் பெருமை அடைகின்றோம். அடுத்தபடியாக இன்றைய நிகழ்ச்சியிலே கண்ணதாசனை பற்றி பேசுவதற்காக வந்திருக்கிறவர்கள் ஐயா சொற்சுடர் சேரை பாலகிருஷ்ண ஐயா அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றோம். அவரை பொறுத்தவரைக்கும் சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், சென்னையிலே சென்னை அறம் IRS அகாடமியிலே நேர்முக பயிற்சி வகுப்பாளராக இருக்கிறார். அந்த பயிற்சி அரங்கத்திலே வாரத்திற்கு இருமுறை இணையவழி மூலமாகவும் மாதத்திற்கு இருமுறை நேரடியாகவும் மாதத்திற்கு 10 வகுப்புகள் நடத்தி கொண்டிருக்கின்ற அற்புதமான ஆற்றல் படைத்தவர். அது மட்டுமல்ல, பட்டிமன்ற பேச்சாளர், பட்டிமன்ற நடுவரும் கூட இருந்திருக்கிறார். அதையும் தாண்டி இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், அவருடைய அறிவு களஞ்சியத்திற்கு இப்பொழுது ஒரு விருது கிடைத்திருக்கிறது. பொதுவாக மனிதர்களை யாராவது அதிகமாக பேசக்கூடிய ஆற்றல் கொண்டவராக இருந்தால் அவர்களை பற்றி சொல்வார்கள், என்ன அழகாக பேசுகிறார், என்னே ஒரு அறிவு, என்னே ஒரு அறிவு ஜீவி என்று சொல்வார்கள். ஆக அப்படிப்பட்ட வகையிலே மயிலை திருவள்ளுவர் தமிழ்ச்சங்கம் அவருக்கு அறிவு களஞ்சியம் என்ற விருதை கொடுத்திருக்கிறது. அவருக்கு அந்த விருதை வழங்கியவர் சென்னை உயர்நீதிமன்ற நீதியரசர் மரியாதைக்குரிய சுரேஷ்குமார் ஐயா அவர்கள் வருகை தந்திருக்கிறார்கள். அது மாத்திரமல்ல, கண்ணதாசனை பற்றி பேசுவதற்கும் ஒரு பொருத்தமான ஆள் என்றுதான் அவர்களை எங்கள் அமைப்பாளரும் செயலாளரும் தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். அவர்களே இங்கே தமிழ் முழக்க பேரவையினுடைய நிறுவன தலைவர் மரியாதைக்குரிய ஐயா ஆவடையப்பன் ஐயா அவர்களும் இந்த தமிழ் முழக்க பேரவையை அமைப்பாளர் செல்லப்பையா அவர்கள் தான் ஆரம்பித்தார்கள். அவர்கள் உடல்நிலை சரியில்லாத கலந்து கொள்ள முடியாவிட்டாலும் கூட அந்த தமிழ் மீது உள்ள ஆர்வத்தால் KTC நகரிலே தனது இல்லத்திலே கண்ணதாசன் இலக்கிய பேரவை என்ற அமைப்பை ஏற்படுத்தி ஒவ்வொரு மாதமும் முதல் செவ்வாய்க்கிழமை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த நிகழ்ச்சியிலே ஐயா பாலகிருஷ்ணன் ஐயா அவர்கள் செயலராக இருக்கிறார். ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு பேசும் பொழுது பேசி முடித்தவர்கள்ட்ட அவருடைய ஏற்புரை மிகவும் அருமையாக இருக்கும். அதனால் அவர் கண்ணதாசனை பற்றி பேசுவது என்பது நம்மெல்லாம் ஒரு வித்தியாசமாக வியக்கமாக அவர்கள் ஆச்சரியப்படுவதற்கு ஒன்றுமில்லை. அவ்வளவு வல்லமை படைத்தவர்கள். அடுத்தபடியாக இன்று மபொசியை பற்றி பேசுவதற்கு இருக்கின்ற தமிழ் முழக்கப் பேரவை அமைப்பாளர் அவர்கள் முன்னிலையில் இருக்கின்றவர்கள் மாமா என்று சொன்னால் இவர்கள் மாமாமா என்று சொல்ல வேண்டும். ஏனென்றால் 3 MA பட்டம் வாங்கியவர்கள். அப்படிப்பட்ட ஆற்றல் படைத்தவர்கள் தான் எங்கள் அமைப்பாளர் நல்லாசிரியர் செல்லப்பையா அவர்கள். இன்றைய தமிழக அரசியல் வரலாற்றிலே தேசிய இயக்கங்களுடைய வீழ்ச்சியும் திராவிட இயக்கங்களின் வலுவும் என்ற நிலைப்பாடு குறித்து 8 ஆண்டுகள் ஆய்வு செய்து முனைவர் பட்டம் பெற்றவர். ஆக அவர்கள் மபொசி பற்றி பேச இருக்கிறார்கள். அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றோம். இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கின்ற பள்ளியினுடைய காப்பாளர் ரங்கநாதன் ஐயா, வெங்கடரங்கன் ஐயா அவர்களையும், பள்ளிக்கு இந்த அதிக மதிப்பெண் எடுத்த மாணவியினுடைய பள்ளியினுடைய தலைமை ஆசிரியை ஜான்சி அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றோம். அவர்களுக்கு சிறந்த முறையிலே பாடத்தை கற்பித்துக் கொடுத்த பள்ளி ஆசிரியர் சுந்தரகுமார் ஐயா அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றோம். இன்றைக்கு இந்த அனைவருடைய முன்னிலையிலே சிறந்த ஒரு பாராட்டை பெறுவதற்காக வந்திருக்கின்ற 500க்கு 495 மதிப்பெடுத்த பள்ளி மாணவி ஜெப எலிசா அவர்களையும், அவரை பெற்றெடுத்த அன்பு தெய்வங்களாகிய அவர்களது பெற்றோர்களையும் வருக வருக என்று இருகரம் கூப்பி அனைவர் சார்பாக வரவேற்கின்றோம். இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொள்ள வந்திருக்கின்ற கம்பன் கழகத்தினுடைய துணைத் தலைவர் மரியாதைக்குரிய ஐயா சங்கரபாண்டி அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றோம். நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கின்ற மருத்துவர் மகாலிங்கம் ஐயா அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றோம். இந்த நிகழ்ச்சி கண்ணதாசன் இலக்கியப்பேரவையினுடைய தலைவரும் முனைவருமாகிய திருக்குறள் முருகன் ஐயா அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றோம். பட்டிமன்ற பேச்சாளர், கவிஞர், சிறந்ததொரு கம்பன் கழகத்தினை அங்கமாக ஆக்கக்கூடிய வல்லமை படைத்த பேச்ச ஐயா மரியாதைக்குரிய கோதைமன் ஐயா அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றோம். காவல்துறையிலே பணியாற்றினாலும் அதிலே ஓய்வு பெற்று இப்பொழுது எழுத்தாளராக பணியாற்றிக் கொண்டிருக்கின்ற சேவை செய்து கொண்ட தளவாய் மாடசாமி அவர்களை வருக என்று வரவேற்கின்றோம். மேனாள் ஆட்சியாளர் டி. நாகராஜன் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றோம். அடுத்தபடியாக கலைஞர் சுப்பையா ஐயா அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றோம். அவர் நேரத்திற்கு தகுந்தாற்போல் எந்த ஒரு நிகழ்ச்சியாக இருந்தாலும் அந்த தலைப்பை கொடுத்து இசையோடு பாடக்கூடிய வல்லமை படைத்தவர். சர்வசமய கூட்டமைப்பினுடைய தலைவராகவும் இருக்கின்றார். நகுநகை சங்கத்தினுடைய உறுப்பினராக இருக்கின்றார். அவர் இருக்கின்ற வீடு வேணால் சிறியதாக இருக்கலாம், வாங்கியிருக்கிற அவார்ட் சீடுகள்லாம் அளவிடற்கரியது. அது கூட கவிஞர் சிற்பி பாமா ஐயா அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றோம். பட்டிமன்றமாக இருந்தாலும் சரி, எந்த இலக்கிய நிகழ்வாக இருந்தாலும் சரி, நடைபெற்றுக் கொண்டிருக்க காரணம் இந்த தொடங்கி கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய கடலை சுப்பன் ஐயா அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றோம். பொன்னை இலக்கிய வட்ட பொருளாளர் தளவாய் ஐயா அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றோம். கிட்டத்தட்ட நெல்லையிலே பெருமை சேர்க்கின்ற வகையிலே 2000 கூட்டத்திற்கு மேலாக அவர்கள் கூட்டத்தை நடத்திக் கொண்டு எல்லா தமிழ் அமைப்புகளுக்கும் ஒரு முன்னோடியாகவும் முன்மாதிரியாகவும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அடுத்தபடியாக நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கின்ற தமிழ்நாடு முற்போக்கு எழுத்தாளர்கள் சங்கத்தினுடைய மாவட்ட தலைவர் மரியாதைக்குரிய நாகூர்நாதன் ஐயா அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றோம். அடுத்த நிகழ்ச்சி வருகை தந்திருக்கின்ற நல்லுலக முத்துகிருஷ்ணன் அவர்களை வருக வருக என்று வரவேற்கின்றோம். நெல்லையை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு நிகழ்ச்சியாக இருந்தாலும் வரவேற்புரை என்று சொன்னால் அவர் தான் தொடங்குவார். ஆக அப்படிப்பட்ட ஆற்றல் படைத்தவர் இன்று அமைதியாக இருந்து கொண்டிருக்கிறார். அவரை வருக என்று வரவேற்கின்றோம். அடுத்தபடியாக காவல்துறையிலே பணியாற்றி ஓய்வு பெற்ற ஆய்வாளர் மரியாதைக்குரிய ஐயா சண்முகசுந்தரையா அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம். மேனாள் ஆட்சியாளர் கண்ணபிரான் ஐயா அவர்களையும் வருக வருக என வரவேற்கின்றோம். அடுத்தபடியாக பவர்மணி ஐயா அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றோம். அடுத்தபடியாக இன்றைய விழாவினுடைய அந்த பாராளுமன்றத்துடைய மாணவியை வாழ்த்துரை வழங்குவதற்காக வந்திருக்கின்ற வாழ்த்துவதற்கு பொருத்தமான மனிதர், அதற்கு ஆற்றல் படைத்தவர், அப்படிப்பட்ட மனிதராகிய மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தினுடைய பேராசிரியர் மரியாதைக்குரிய சுதாகர் ஐயா அவர்களை வருக வருக வரவேற்கின்றோம். பள்ளி ஆசிரியர் சுப்பிரமணியன் ஐயா அவர்களையும் வருக வருக வரவேற்கின்றோம். எந்த ஒரு நிகழ்ச்சியாக இருந்தாலும் அவரை தவறாக கலந்து கொள்ள ஆர்வமுடையவராகிய ஐயா அன்பு ஐயா அவர்களை வருக வருக வரவேற்கின்றோம். நிகழ்ச்சிக்கு நீண்ட காலத்துக்கு முன்பு வந்திருக்கின்ற என் அருமை அண்ணன் சைவ சேவை கண்ணன் திரு கண்ணன் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றோம். அவருடன் வந்திருக்கின்ற அண்ணன் திரு கிருஷ்ணன் ஐயா அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றோம். அடுத்த இதே நிகழ்ச்சியிலே பல கருத்துக்களிலே பேசிய மனோன்மண சுந்தர பல்கலைக்கழகத்தினுடைய மேனாள் பேராசிரியர் கிருஷ்ணன் ஐயா அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றோம். எழுத்தாளர் கூட்டமைப்பினுடைய மாநில மாவட்ட தலைவர் லோகநாதன் ஐயா அவர்களையும் வருக வருக என வரவேற்கின்றோம். தனது முதிர்ந்த வயதிலும் கூட ஆர்வத்தோடு நெல்லை நகர் டவுனில் இருந்து வந்து வருகை தந்திருக்கின்ற மரியாதைக்குரிய அருணாசல காந்தி ஐயா அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றோம். இங்கே வருகை தந்திருக்கின்ற பொறியாளர் செந்தில்ராஜ் ஐயா அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றோம். எந்த ஒரு நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி, எங்கே நடந்தாலும் ஆர்வத்தோடு கலந்து கொண்ட வழக்கறிஞர் கவிஞர் மணிமாலா அம்மையார் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றோம். அகில பாரதிய வித்யா இயக்கத்தினுடைய மாநில குழு உறுப்பினர் அருமை அண்ணன் SR Subramanian அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றோம். அநேகமாக பத்தாவது நெல்லைக்கு அந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கின்ற அன்பு நண்பர் ஜெயக்குமார் அவர்களையும் வருக வருக என வரவேற்கின்றோம். இந்த நிகழ்ச்சியிலே நடைபெறுவதற்கு உங்களுக்கு ஒத்தாசைப்பட்டு கொண்டிருக்கிற என் அன்பு அண்ணன், அன்பு சகோதரர், என் உயிர் தோழர் அண்ணன் இசக்கி அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றோம். ஏன்னா என்ன நிகழ்ச்சி நடந்தாலும் அவர் எடுக்கிற அந்த ஒளி ஒளி நிகழ்ச்சிகள் தான் நம்ம வெடிக்கும் செடிக்கும் அவர் கலந்து கொண்டிருக்கிறார். கண்டிப்பாக அவரை மறந்துவிடக்கூடாது. அடுத்தபடியாக முதல்லே சொல்லியிருக்க வேண்டும், கொஞ்சம் தாமதமாகிவிட்டது, ஐயா பொறுத்து கொள்ள வேண்டும். காவல்துறையிலே பணியாற்றி இலக்கியத்தின் கொண்ட ஆர்வத்தால் ஆன்மீக சொற்பொழிவும் இலக்கிய சொற்பொழிவும் ஆற்றுவதற்கு ஒரு அருமைப்படுத்தக்கூடிய ஐயா கவிஞர் முருக இளங்கோ ஐயா அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றோம். அவர் ரொம்ப வெகு தொலைவிலிருந்து வருகிறார். அதற்கு காரணம் அந்த இதிலே கலந்து கொள்கின்ற ஆர்வம் தான். அடுத்தபடியாக எனது அன்பு அண்ணன், ஆருயிர் அண்ணன், சித்த மருத்துவ கல்லூரியினுடைய இருளப்பன், கோபாலகிருஷ்ணன் இருளப்பன் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றோம். கவிஞர் சண்முகசுப்ரமணியம் அவர்களையும் வருக வருக என்று வரவேற்கின்றோம். அனைவரையும் சொல்லிவிட்டேன் என்று நினைக்கின்றேன். யாராவது பெயர் விடுபட்டிருந்தால் அவர்களையும் சொல்லுமாறு கேட்டுக்கொண்டு காலத்தின் நிலை கருதி இத்தோடு வரவேற்புரையை முடித்துக்கொண்டு நிகழ்ச்சியின் தொடக்கமாக எங்களுடைய தலைவர் அவர்கள் தலைமை உரையாற்றுவார் என்று வரவேற்பு நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.
நாள் ஒரு சிறப்பான நாள். நம்முடைய தமிழ் முழக்க பேரவையின் சார்பில் ஒவ்வொரு மாதமும் நாம் நடத்தக்கூடியது அந்தந்த மாதங்களில் பிறந்த தமிழ் அறிஞர்களை போற்றி மாதத்தின் கடைசி செவ்வாயில் ஒவ்வொரு மாதமும் நாம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். அந்த வகையில் நம்முடைய தேசிய நல்லாசிரியரும் இந்து தொடக்கப்பள்ளியின் அவர்களும் எந்த வகையிலும் தமிழுக்கு தொண்டாற்றுவது மிக சிறப்பான ஒரு பணியை ஆற்றுபவர்கள். அதிலும் ஒவ்வொரு மாதமும் அவர்கள் அந்தந்த மாதத்தில் பிறந்தவர்களின் பெயர்களை எடுத்தால் பட்டியலே எடுத்து விடுவார்கள். அப்படிப்பட்ட நிலையில் அவர்கள் இந்த மாதம் கண்ணதாசன் அவர்களை பற்றியும் ம.பொ.சி பற்றியும் பேச வேண்டிய இரண்டு பேர் பேச்சாளர்கள். அதில் ஒன்று அவர்கள் கண்ணதாசனை பற்றி ஐயா திரு சேரை பாலகிருஷ்ணன் அவர்கள், சிலம்பு செல்வர் ம.பொ.சி அவர்களை பற்றி நம்முடைய தேசிய நல்லாசிரியர் ஐயா அவர்கள் பேச இருக்கின்றார்கள். அத்தோடு இன்று ஒரு சிறப்பு நிகழ்ச்சியாக முக்கிய நிகழ்வாகவும் ஒரு அரசு பள்ளிக்கூடத்தில் அதிக அளவு 493 மதிப்பெண்கள் பெற்று இன்று ஒரு முத்தாய்ப்பு வைத்திருக்கிறது. ஒவ்வொரு பள்ளிக்கூடத்திலும் இன்று தனியார் பள்ளிக்கூடங்களில் லட்சக்கணக்கில் கல்வி கட்டணம் வாங்கி கொண்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்தில் இப்படி ஒரு அரசு பள்ளியில் வாங்குவது என்பது சாதாரண விஷயம் இல்லை. அந்த மாணவியை பாராட்டியும் இங்கே கேடயத்தையும் அவர்கள் கொடுப்பதற்கு இங்கு ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். இந்த நிகழ்ச்சியை இன்று நல்ல விதமாக நடத்துவதற்கு எல்லாம் வல்ல இறைவன் அருள் புரியட்டும் என்று கூறி இந்த நிகழ்ச்சியை தேசிய நல்லாசிரியர் அவர்களை அன்போடு ஒரு வார்த்தைகள் பேச அழைக்கிறேன்.
1886இல் தொடங்கப்பட்ட சைவ சபை, இந்த சைவ சபையினுடைய தலைவராக இருந்த புலியூர் சுப்பிரமணியனார் கடந்த 20ஆம் தேதி காலமானார். அவர் கூட்டுறவுத்துறையில் பணியாற்றி அதிலிருந்து 30 ஆண்டுகள் சைவ பணியாற்றிய ஒரு அற்புத மனிதர். சமீபத்தில் இலங்கை ஜெயராஜ் என்கிற சமய பேச்சாளர் மாசித்தா இந்து கல்லூரி மேல்நிலைப் பள்ளியில் 5500 பேரை அழைத்து ஒரு கூட்டம் நடத்துவதற்கு முழு முயற்சி எடுத்த ஒரு அற்புதமான அதிசயமான மனிதர் புலியூர் சுப்பிரமணியன் அவர்கள். இந்த சைவ சபையின் தலைவராக இருந்து பணியாற்றியவர். வயது முதிர்ச்சியின் காரணமாக சென்ற 20ஆம் தேதி அவர்கள் காலமானார்கள். அவரை பற்றி சைவ சபையினுடைய துணைத் தலைவர் சைவநெறி காந்தி அவர்கள் அவருடைய சிறப்பை சொல்லி அவர்.
மதிப்பிற்கும் மரியாதைக்குரிய தமிழ் முழக்க பேரவை 166வது நிகழ்ச்சி தலைவர் அவர்களே, வரவேற்புரையாற்றிய பெரியவரே, எனக்கு முன்னால் பேசிய தமிழ் முழக்க பேரவை தலைவர் நல்லாசிரியர் செல்லப்பா அவர்களே, இங்கே எனக்கு பின்னாலே பேச இருக்கின்ற பெரியவர்களே, இங்கே வருகை பல்வேறு அமைப்புகளை சார்ந்தவர்களே, பொருணை இலக்கிய ஒன்றியத்தினுடைய திருவாளர் நாதன் அவர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். ஐயா அவர்கள் கூறியது மாதிரி இந்த பழம்பெரும் சைவ சபையினுடைய தலைவராக புலியூர் சுப்பிரமணியம் அவர்கள் 2 ஆண்டு காலம் இங்கே பணிபுரிந்து கடந்த 20/8/2024 இறைவனடி சேர்ந்து விட்டார்கள். 88 வயது வரை வாழ்வாங்கு வாழ்ந்த பெரிய ஆள். அவருடைய சொந்த ஊர் கம்பனேரி புதுக்குடி என்பதாகும். அவர்களுடைய இளமை காலத்திலே தூத்துக்குடியிலே இருந்து அவருடைய தந்தையார் இந்த நியூ இந்தியா இன்சூரன்ஸ் கம்பெனி அதை போன்ற ஒரு கம்பெனியை நிறுவிய குடும்பத்தை சார்ந்தவர். அதிலே அவர்கள் இருந்து பின்னால் ஐயா அவர்கள் கூறியது போல கூட்டுறவுத்துறையிலே உயர் அதிகாரியாக பணிபுரிந்தார்கள். அதாவது நாசரேத், இங்கே பேட்டை மற்றும் கன்னியாஸ்மின் போன்ற இடங்களிலெல்லாம் எம்டியாக பணிபுரிந்தார்கள். சைவத்திற்கு பணி செய்ததோடு மட்டுமல்லாமல் தொழிலாளர்களுக்காகவும் அவர்கள் பணி செய்த பெருமை உண்டு. கன்னியாஸ்மின் பேட்டை மில்ல அடைஞ்சு கிடக்கு. கன்னியாஸ்மின் ஒரு காலத்தில் அடைக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்ட பொழுது அந்த தொழிற்சங்கவாதிகளெல்லாம் அழைத்து இந்த சம்பளத்துக்கு நீங்கள் ஒத்துக்கொள்ளுங்கள், அப்படி இருந்தால்தான் இந்த மில் நீண்ட காலம் ஓடும் என்று உண்மை நிலையை எடுத்து சொல்லி அரசுக்கும் தொழிலாளர்களுக்கும் ஒரு பாலமாக இருந்து பணியாற்றியவர். அதனால்தான் கன்னியாஸ்மின் இன்றைய வரை சிறப்பாக நடைபெற்று கொண்டு வருகிறது. அவர்கள் ஆன்மீகத்திலே மிகுந்த நாட்டுடையவர்.
திருமுறைகளில் எந்த பாடலையும் அவர்களாலே சொல்ல முடியும், அதற்கு அர்த்தத்தையும் சொல்லுவார்கள். அவருடைய தமிழ் பணிக்கு என்ன என்று சொன்னால், திருவாசகத்தை ஆங்கிலத்திலே மகராஜ நகரை சார்ந்த ஆர்வமுள்ள ஐயா அவர்கள் எழுதி உலகம் முழுவதும் அதை கொண்டு சென்றார்கள். அதற்கு உறுதுணையாக இருந்தது புலியூர் சுப்பிரமணியம் ஐயா அவர்கள்தான். அவர்கள் 6 மாத காலம் அவர்களுடைய இல்லத்தில், அவர்கள் சொந்த ஊர் புதுக்குடியாக இருந்தாலும் அவர்கள் வசித்தது திருநகரில், மதுரை திருநகர். ஆனால் 6 மாத காலம் இங்கே வருகை தந்து மகாராஜ நகரிலே தங்கியிருந்து அதை சிறப்பாக செய்தார்கள். கடந்த 2 ஆண்டு காலமாக இந்த சபையை சிறப்பாக வழி நடத்தி சென்ற பெருமகனார் அவர் இப்பொழுது நம்முடன் இல்லை. அவருடைய புகழுடம் இருக்கிறது. மாப்போசியை பற்றி இங்கே குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஐயா அவர்களோடு அந்த செய்தியை சொல்லலாம். நான் அந்த செய்தியை கேட்டவன் என்ற காரணத்திலே இங்கே சொல்ல வேண்டும் என்று ஆசைப்படுகின்றேன். தூத்துக்குடியில் MC Veerabahu என்று ஒருவர் இருந்தார். APC வேற, MC வேற. MC Veerabahu இவர் அரசியல் நிர்ணய சபையில் உறுப்பினராக இருந்தார். கிட்டத்தட்ட அரசியல் நிர்ணய சபையில் ஒரு 400க்கும் அதிகமானவர் உறுப்பினராக இருந்தார். தமிழ்நாட்டை சார்ந்த ஒரு 43-50 பேர் இருந்தார்கள். ஆனால் அந்த அரசியலமைப்பில் தமிழில் கையெழுத்து போட்டவர் மூசி வீரபாகு என்ற MC Veerabahu அவர்கள் ஒருவர் தான். ஒரு முறை வஉசி கல்லூரியில் ஒரு நிகழ்ச்சி, அதற்கு மபொசி வருகை இருந்திருக்கிறார், MC Veerabahu வருகை இருந்திருக்கிறார்கள். அப்பொழுது MC Veerabahu பேசும் பொழுது சொன்னார், நீங்கள் கப்பலோட்டிய தமிழர் என்று எழுதியிருக்கிறீர்களே, ஏன் கப்பலோட்டிய இந்தியர் என்று எழுதவில்லை என்று ஒரு வினாவை அவர் சொன்னார் MC Veerabahu. அதற்கு பதில் உரை மபொசி அவர்கள் சொல்லும் பொழுது சொன்னார்கள், நான் அன்றைக்கிருந்த தமிழனுடைய ஆர்வத்திலே நான் அப்படி எழுதிவிட்டேன், ஆனால் இன்றைக்கு அது சரி என்று கருதுகிறேன். ஏனென்று சொன்னால் வஉசியினுடைய புகழை தமிழ்நாட்டிலே இருந்து வடநாட்டுக்கு தெரியவில்லை, யாரும் அதை கொண்டு செல்லவும் இல்லை. எனவே கப்பலோட்டிய தமிழன் என்று நான் எழுதியது சரி என்று மபொசி அந்த கூட்டத்திலே கூறினார்கள். அவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு இங்கே பல செய்திகளை சொல்ல இருக்கிறார்கள். எல்லோருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.